Kerala Film இண்டஸ்ட்ரியை பற்றி ரொம்ப பெருமையாக பேசிப்பாங்க நம்ம இந்தியாவில், நம்ம நாட்டில் வந்து. ஏன்னா கேரளாவும் பெங்கால் இந்த ரெண்டு ஃபிலிம் இண்டஸ்ட்ரி வந்து கதைக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு ஃபிலிம் இண்டஸ்ட்ரி. நம்ம Bollywood, Bombay film industry, Hindi film industry பார்த்திங்கன்னா பணத்துக்கு தான் வந்து அவங்க முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பாம்பே ஃபிலிம் இண்டஸ்ட்ரி, தெலுங்கும் அதே மாதிரி தான், பணத்துக்கு தான். அதாவது கதை வந்து நல்ல கதைகள் ஒரு சிலது தான் வரும், சும்மா படம் வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தால் போதும் அப்படின்ட்டு. கர்நாடகாவும் சரி, தெலுங்குலேயும் சரி, ஆந்திராவிலையும் சரி, அந்த மாதிரி நம்ம தமிழ்லேயும் தமிழில் வந்து மிக்ஸாக இருக்கும். கொஞ்சம் ஒரு 80% கதை, 20% வந்து என்டர்டெயின்மெண்ட், 30% என்டர்டெயின்மெண்ட் இப்படி போகும். கேரளாவில் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு பெரிய அலிகேஷன், ஒரு கமிட்டி ரிப்போர்ட் ஒன்று வந்தது, ஹேமா கமிட்டி ரிப்போர்ட். ஹேமா கமிட்டின்ற கமிட்டியை வந்து ஃபார்ம் பண்ணது கேரளா கவர்மெண்ட்டு தான். இப்போ இருக்கிற கவர்மெண்ட்டு தான், கம்யூனிஸ்டுடைய இந்த பினராயி விஜயனுடைய கவர்மெண்ட் வந்து இந்த ஹேமா கமிட்டின்னு ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணிட்டு நீங்கள் வந்து ரிப்போர்ட் கொடுங்க, சினிமாவில் வந்து இந்த மாதிரி நிறைய அட்டூழியெல்லாம் நடக்குது அப்படின்ட்டு தகவல் வருது அப்படின்ட்டு ஒரு ஸ்டெப் எடுத்தாங்க சில வருஷங்களுக்கு முன்னாடி. அது ஏன் அந்த ஸ்டெப் எடுத்தாங்கன்னா, பாவனா அப்படின்ற ஒரு நடிகை, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், தமிழில் கூட நிறைய படத்தில் நடிச்சிருக்காங்க. அவங்க வந்து அவங்கள வந்து பாலியல் ரீதியாக திலீப் வந்து என்ன பண்ணாருன்னா, ஒரு 4 அக்யூஸ்டு கொட்டேஷன் ஆளுங்களை பசங்களை கூப்பிட்டு, அக்யூஸ்டுங்களை கூப்பிட்டு அவங்கள வச்சு இவங்க திலீப் வந்து பாவனாவை கடத்தி ஒரு காரில், திலீப் ஒன்றும் பண்ணல, அந்த பசங்களை வச்சே இவளை அவங்கள வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் கொடுத்து அந்த வீடியோவும் எடுத்து அதை வந்து ரொம்ப போல்டாக பாவனா வந்து வெளியில் சொன்னாங்க. அப்போது அது நடந்த உடனே சொல்லி அதுக்கு அது பெரிய விஷயமாச்சு, இஷ்யூ ஆச்சு. கேரளா ஆக்டர்ஸ் எல்லாம் அதுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. மோகன்லால், மம்மூட்டி, சுரேஷ் கோபி இந்த மாதிரி லீடிங்கான ஆக்டர்ஸ், இங்கே தமிழ்லேருந்து கூட விஷால், தனுஷ் இவங்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. ரஜினிகாந்த் கூட ஏதோ அறிக்கையெல்லாம் விட்டுருந்தார் அந்த டைமில். இந்த மாதிரி நடிகைங்களுக்கு நடக்கிற இந்த விஷயங்கள் வந்து கவர்மெண்ட் வந்து அதுக்கு நடுவில் வந்து ஏதாவது நன்மைகள்லாம் செய்யணும், ஒரு கமிட்டி மாதிரி இதெல்லாம் ஃபார்ம் பண்ணி நடிகைங்களுக்கு வந்து அவங்க நடிக்க போகிற இடத்துல நடக்கிற பாலியல் தொந்தரவு அது வந்து கேரளாவில் மட்டும் கிடையாது, தமிழில் பயங்கரமாக இருக்குது. அது தமிழ் ஆக்ட்ரஸுக்கெல்லாம் தெரியும். தெலுங்குல ரொம்ப ஜாஸ்தி. நம்ம பாலையாவை பற்றி ஒரு ஆக்ட்ரஸ் இப்போ ரீசெண்டாக கூட சொன்னாங்க. ஹிந்தியில் கேட்கவே வேணாம். ஹிந்தியில் வந்து இதுக்காக கொலை இதெல்லாம் கூட நடக்கும்ன்ற மாதிரி நிறைய நம்ம ரூமர்ஸ், நிறைய விஷயங்கள்லாம் பார்த்துருக்கோம். வெளியிலேருந்து ஒரு புது ஆக்டரை வந்து வளர விட மாட்டாங்க, ஒரு ஆக்ட்ரஸை வளர விட மாட்டாங்க. ஆக்ட்ரஸ் வளரணுன்னா அவங்க பல விஷயங்கள் செய்யணும், ஒரு ஆக்டர் வளரணுன்னாலும் பல விஷயங்கள் செய்யணுன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ இந்த கமிட்டி ஃபார்ம் பண்ணி இந்த கமிட்டி வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாங்க. ரிப்போர்ட் வந்து ஏறக்குறைய 300 பேஜுன்னு நினைக்கிறேன். அது கரெக்டாக எத்தனை பேஜுன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் அந்த ரிப்போர்ட்லேருந்து நிறைய பேஜை வந்து இந்த ரிப்போர்ட் கொடுத்து 4 வருஷம் ஆகுது. ஹேமா கமிட்டி அங்கே கேரளா கவர்மெண்ட்டுக்கு இந்த ரிப்போர்ட் கொடுத்து ரொம்ப 4 வருஷம் ஆகுது, 4-4.5 வருஷம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இந்த ரிப்போர்ட்டில் வந்து நிறைய நடிகைகள் அவங்களுக்கான பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து அவங்க இது பண்ணி ஒரு சூப்பராக ஒரு ரிப்போர்ட் போட்டு அதில் வந்து அவங்க என்ன ஒரு கண்டிஷன் வச்சுருக்காங்கன்னா, இந்த விக்டிமாக இருக்கிற லேடிஸுடைய பெயர் வந்து அவ்வளோவா நீங்கள் அவ்வளோவா இல்லை, விக்டிமாக இருக்கிற லேடிஸுடைய பெயர் வந்து வெளியே சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு கண்டிஷன். ஆனால் கேரளா கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா, இது 4-4.5 வருஷமாக இந்த ரிப்போர்ட்டை வந்து அப்படியே வச்சுருந்தாங்க, இதை வெளியவே விடாமல். இது இப்போ திடீர்னு பார்த்தா இப்போ வந்து ஒரு வாரம் முன்னாடி இதை தூக்கி வெளியே விட்டாங்க. அது வெளியே விடும்போது அதில் நிறைய பேஜுங்க இல்லை, 230 பேஜோ என்னமோ தான் இப்போ இருக்குன்னு நினைக்கிறேன். 233 பேஜோ என்னமோ தான் இருக்குது. ஹேமா கமிட்டி சொன்னது வந்து விக்டிமுடைய பெயரை தான் வந்து இது பண்ண சொன்னாங்க. ஆனால் இதில் வந்து தப்பு பண்ணவனுடைய பெயரையும் மறைச்சு அந்த மாதிரி விஷயங்கள் பேருங்களே இல்லை. மொத்தத்தில் இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்ட்டு ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு PDF ஃபார்மேட்டில் இந்த இது கிடைக்கும். இது வந்து யாரோ ஒருத்தர் வந்து அதை RTI போட்டு வாங்கியிருக்காங்க உங்களுக்கு. இது வந்து பெரிய இதுலலாம் ஏதோ ஒரு கான்ஸ்பிரசி இருக்குதுன்றது தான் வந்து அங்கத்தி சினிமா வட்டாரங்களில் பேசிக்கிற விஷயம். கேரளாவில் வந்து AMMA அப்படின்ட்டு ஒரு அசோசியேஷன் இருக்குது, மலையாளி ஆக்டர்ஸ் அசோசியேஷன். அது அந்த அசோசியேஷன் வந்து எப்படின்னா, இப்போது சவுத் இந்தியன் ஆக்டர்ஸ் இப்போது தமிழ்நாட்டில் நம்ம மெட்ராஸில் இருக்க மாதிரி நடிகர் சங்கம் மாதிரி இல்லாமல் இது வந்து வேற மாதிரி ஒரு செட்டப்புன்னு வேணால் சொல்லலாம். இது எப்படின்னா, நடிகர்கள் இதில் வந்து மெம்பர் ஆகணும்னா அவங்க வந்து ஒரு அமௌண்ட் கட்டணும். ஒரு 1.5 லட்சம், 2 லட்சம், 5 லட்சம் அந்த மாதிரி ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு அமௌண்ட்டு அவங்களால முடிஞ்ச அமௌண்ட்டை கட்டி, ஆனால் பேசிக் வந்து ஒரு 1.25 லட்சம் ஆவது கட்டணும்னு வைங்க. அப்போ உங்களுக்கு மெம்பர்ஷிப் கிடைக்கும். AMMA வந்து உங்களுடைய ரைட்ஸ் இதெல்லாம் வந்து ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க. உங்களை வந்து இப்போ ஒரு ப்ரொடியூசர் காசு கொடுக்கல, எங்கேயாவது ஒரு மிஸ்பிஹேவியர் ஆகுது, ஒரு செக் பவுன்ஸ் ஆகுது, வந்து AMMA இதில் வந்து இன்வால்வ் ஆவாங்க. அதனால வந்து கொஞ்சம் பயம். AMMA கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற ஒரு ஆர்கனைசேஷன், ஒரு கமிட்டி மாதிரி. இந்த அசோசியேஷனுடைய இன்னொரு ஒரு மெயினான வேலை என்னென்னா, இந்த வர பணம் இவங்க வந்து ஷோலாம் நடத்துவாங்க. அதுவும் இல்லாமல் இந்த பணத்தில் வந்து நிறைய பேர் இதில் டொனேஷன்லாம் கொடுக்குறாங்க இல்லைங்களா. அந்த பணம்லாம் வந்து இந்த ரொம்ப நொடிச்சு போயிருக்க நடிகர்கள் இருக்காங்க பாருங்க, நடிகைகள். அந்த காலத்தில் ஏதோ ட்ரை பண்ணி அவங்களுக்கு ஏதோ உடம்புல ப்ராப்ளம், அவங்களுக்கு நோய்வாய்ப்பட்டு ஒரு 50-60 வயசாகி 70 வயசாகி ஒன்றுமே சாப்பாடு கூட இல்லாமல் நிறைய நடிகர்கள்லாம் இருக்காங்க. அந்த மாதிரி நடிகர்களுக்கு வந்து மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டு இவங்க வந்து கை நீட்டம் அப்படின்ட்டு கேரளாவில் சொல்லி அவங்க மலையாளத்தில் அதாவது ஒரு அமௌண்ட் வந்து ஒரு கிஃப்ட் மாதிரி மாதம் மாதம் அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு போயிடும். இதை வந்து ரொம்ப நாளாக பண்ணியிருக்காங்க AMMA. இது வந்து பிடிக்காத இன்னொரு ஒரு ப்ரொடியூசர்ஸ் ஆர்கனைசேஷன் ஒன்று இருக்குது, ஃபெஃப்கா அப்படின்னுவாங்க. இது ஏஎம்எம்ஏவுக்கும் ஃபெஃப்காவுக்கும் அப்புறம் இந்த டைரக்டர்ஸ் அது இது நிறைய இதில் வந்து இதுக்குள்ளே வந்து இவங்களை வந்து அவங்களுக்கு பிடிக்காது, அவங்கள வந்து இவங்களுக்கு பிடிக்காது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குதுல்ல. அதுக்குள்ளே போனோம்னா அது ரொம்ப டீப்பாக போகும். இப்போ மேலாக்கமாக பார்க்கும்போது இந்த ஹேமா கமிட்டி ரிப்போர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தொழில் இடத்துல இந்த மாதிரி பெண்களுக்கு வந்து பாலியல் ரீதியாக நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது, நிறைய பெண்கள் வந்து அவஸ்தைப்படுறாங்க அப்படின்னு சொல்லி விட்டாங்க. ஒரு பாத்ரூம் இல்லை, இது இல்லை, அந்த மாதிரி ஒரு சிலர் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு கூப்பிடுறாங்க, நீ வந்து டைரக்டர் கூட போனால் தான் வந்து உன்னால் உனக்கு ரோல் கொடுப்போன்ற மாதிரிலாம் பேசுகிறாங்கன்னெலாம் ஒரு இது சொல்லி விட்டாங்க.
திடீர்னு பார்த்தா ஒரு 4-5 நடிகைகள், அதில் ஒரு சில நடிகைகளுடைய இவங்க பேரெல்லாம் பேர் ஃபோட்டோலாம் வந்து இனிமேல் சொல்ல முடியாது. தமிழில் சேனலில் வந்து நிறைய பேர் அதை மிஸ்டேக் பண்ணின்னு இருக்காங்க. பேர் அவங்களுடைய ஃபோட்டோலாம் போடுறாங்க. ஏன்னா போலீஸ் கேஸ் ஆயிடுச்சுன்னா ஃபோட்டோலாம் பிளர் பண்ணி காட்டணும்னு ஒரு ரூல் இருக்குது. இன்றைக்கி வீடியோ போட்டவங்க கூட பலரும் இந்த விஷயம் தெரியாமல் அவங்க வந்து ஃபோட்டோ போட்டுருக்காங்க. ஃபோட்டோ வந்து போடக்கூடாது, அது வந்து இந்தியன் லா. அது நான் வந்து அதனால தான் எதுவும் ஃபோட்டோலாம் எதுவும் போடல, ஜஸ்ட்டு ஆக்டர்ஸுடைய ஃபோட்டோ மட்டும்தான் சைடில் வச்சுருக்கேன். ஏதோ வந்து திடீர்னு பார்த்தா இத்தனை ஆக்ட்ரஸுங்க, இத்தனை நடிகைகள் வந்து என்ன வந்து இவர் அப்படி பண்ணார், என்ன அவர் அப்படி பண்ணார். முதல்ல வந்து சித்திக்கை பற்றி சொன்னாங்க. சித்திக்கு வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த AMMA அம்மா அப்படின்ற இந்த அசோசியேஷன் இருக்கு பாருங்க, அந்த அசோசியேஷனுடைய ஜெனரல் செக்ரட்டரி. இவரை பற்றியே கம்ப்ளைண்ட். அப்புறம் வந்து இன்னொரு ஒரு மெம்பர் முகேஷ் எம்ன்ட்டு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து கேரளாவில் கொல்லம் அப்படின்ற இடத்த சேர்ந்தவர். அவர் வந்து இப்போ வந்து ஒரு எம்எல்ஏ, கம்யூனிஸ்ட் பார்ட்டியில் எம்எல்ஏ. அவர் இப்போ கம்யூனிஸ்ட் தான் அங்கே ரூலிங் பார்ட்டி. முகேஷ் வந்து என்னை இப்படி பண்ணாரு அப்படின்ட்டு வேற ஒரு லேடி வந்து சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி வந்து கவர்மெண்ட் வந்து இந்த ஆக்டர்ஸ் ஃபிலிம் இதுக்காக ஒரு ஆளை வச்சிருக்காங்க பாருங்க. Kerala state Chalachitra academy, Kerala state movie academy, அதனுடைய சேர்மேன் அவர் ரஞ்சித். ரஞ்சித் மேலே வந்து ஒரு அலிகேஷன். அவர் வந்து கம்யூனிஸ்ட் பார்ட்டிலையும் ரொம்ப ஹோல்டு இருக்கிறவர், அதனால தான் அந்த போஸ்டிங்னு வைங்க. ரஞ்சித் மேலே ஒரு அலிகேஷன் பார்த்தா பெங்காலி ஆக்ட்ரஸ், அவங்க பேரை வந்து நான் சொல்லல, ஏன்னா வந்து அது கேஸ் இருக்குது, அவங்க வந்து கேஸும் கொடுத்துட்டாங்க. இப்போ கேரளாவில் வந்து இப்போ ரஞ்சித் வந்து இந்த சேர்மன் போஸ்ட்டை ரிசைன் பண்ணிட்டார். சலச்சித்ரா அகாடமி சொன்னேன் இல்லைங்களா, அந்த இது மூவி அகாடமியுடைய கேரளா ஸ்டேட்டுடைய சேர்மேன் அவர் அந்த போஸ்ட்டை ரிசைன் பண்ணிட்டாரு. இந்த அலிகேஷன் வந்த உடனே அவர் வந்து என்னை ரேப் பண்ணாருலாம் சொல்ல, ஒரு படத்தில் வந்து நடிக்கிறதுக்காக நான் வந்த போது, அது மம்முட்டியுடைய படம், ஒரு ரூமில் வந்து என்னை கூட்டின்னு போனார். அங்கே வந்து என் கையில் டச் பண்ணார், என் கழுத்தாண்டை டச் பண்ண பார்த்தாரு. நான் வெளியே வந்துட்டேன், எனக்கு பிடிக்கல அந்த இது அப்படின்ட்டு சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து நிறைய படங்கள்லாம் வந்து வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு இருந்தது, இவரால் கெட்டு போச்சுன்ற மாதிரி ஒரு அலிகேஷன்லாம் சொல்லி அது ஒரு கேஸ் ஆகி இப்போ வந்து இவருக்கு ஜாமீன் இல்லாத நான் பெயிலபிள் அஃபென்ஸில் வந்து இவர் வந்து புக் பண்ணியிருக்காங்க. புக் பண்ணி இவரை இன்னும் அரெஸ்ட் பண்ணலன்னு நினைக்கிறேன், இன்றைக்கோ நாளைக்கோ பண்ணிடுவாங்கன்னு வைங்க. அதே மாதிரி சித்திக் அவர் பேர்லேயும் வந்து நான் பெயிலபிள் அஃபென்ஸ். இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கேரளாவில் வந்து திடீர்னு பார்த்தா இந்த எக்கச்சக்கமான ஆக்ட்ரஸ், ஒரு 4-5 ஆக்ட்ரஸ்ன்னு வைங்க, வேற நிறைய ஆக்ட்ரஸ் வந்து ஆக்ட்ரஸுக்குன்னு ஒரு தனியாக ஒரு WCCன்னு ஒரு உமன் கமிட்டின்னு ஒன்று வேற வச்சுருக்காங்க. அவங்க ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அது வந்து இந்த பாவனா இன்சிடென்ட் ஆனதுக்கு அப்புறம் அவங்க ஃபார்ம் பண்ணது. தங்கலானில் வந்து பார்வதி திரோத் அப்படின்ற ஆக்ட்ரஸ் நடித்தாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து மலையாளி. அவங்க வந்து இந்த WCCயில் ஒரு மெயினான மெம்பர். அப்புறம் இங்கே பழைய நடிகை இருக்காங்க பாருங்க, ரேவதி, பழைய நம்ம மௌன ராகத்துலலாம் வந்தவங்க. அவங்க வந்து அதில் வந்து ஒரு பெரிய மெம்பர். அது வந்து WCC வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆர்கனைசேஷன். அவங்க தான் வந்து மெயினாக புஷ் பண்ணி கேரளா கவர்மெண்ட் மேலே ப்ரெஷர் பண்ணி அவங்க நிறைய ப்ரொட்டஸ்ட் எல்லாம் பண்ணாங்க, நிறைய விஷயங்கள் செய்தாங்க அவங்க அந்த உமன் ரைட்ஸ்க்காக. ரொம்ப அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய விஷயம் அது. எப்படியோ இப்போ வந்து நிறைய இந்த சின்ன சின்ன நடிகைகள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. கேரளாவில் வந்து ரொம்ப இப்போ அது வந்து சோஷியல் மீடியாவில் இப்போ வந்து நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, இங்கே அம்பத்தூரில் வந்து நாய் கடிச்சதுன்னா அது வந்து அரக்கோணம் போகும்போது அது பேயாக மாறிடும், பேய் கடிச்சதுன்ற மாதிரி ஆகிடும். அது மாதிரி இப்போ சோஷியல் மீடியாவில் வந்து விஷயங்கள் பரவி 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 என்னென்னமோ ஆயிடுது. நிறைய பேர் நிறைய விஷயங்கள் தெரியாமல் எல்லாம் பேசுகிறாங்க. மோகன்லால் வந்து ரிசைன் பண்ணிட்டார். மோகன்லால் வந்து இந்த AMMA உடைய சேர்மன், அவர் ரிசைன் பண்ணிட்டார். இப்போ ஏதோ அவர் ஏதோ இந்த இதுலேருந்து AMMAலேருந்து சம்பாதிச்சுன்னு இருந்த மாதிரி அப்படி பேசின்னு இருக்காங்க. இந்த AMMA எதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது? நான் சொன்ன உங்களுக்கு, அந்த ரொம்ப நலிவடைஞ்ச ரொம்ப நொடிச்சு போன ஆக்டர்ஸ் ஒன்றுமே இல்லை, அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கே வழி இல்லை, அவங்களுக்கு வந்து மாதம் மாதம் அவங்களுக்கு மெடிக்கல் செலவுக்கும் சாப்பாடுக்கும் ஒரு அமௌண்ட் கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த ஷோவெல்லாம் நடத்தி அதில் கொஞ்சம் பணம்லாம் கலெக்ஷன் பண்ணி இந்த விஷயம் பண்ணியிருக்காங்க. இப்போ எப்படியோ வந்து அந்த விஷயம்லாம் வந்து நிற்காது அப்படின்னு தான் மோகன்லால் சொல்லியிருக்காரு. நேற்று வந்து அவர் ரிசைன் பண்ணார். 2 மாதத்துக்குள்ள வேற புது ஆளுங்க சார்ஜ் எடுப்பாங்க. எங்களால் எனக்கு இது வேணான்னு அவர் ரொம்ப நாளாகவே சொல்லியிருக்காருன்னு வைங்க மோகன்லால். இந்த போஸ்டிங் எனக்கு வேணாங்க, ரொம்ப தலைவலி இது. ஏன்னா நிறைய தலைவலிங்க இதில். ப்ரொடியூசர் வந்து இவங்க கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, இவங்க வந்து ப்ரொடியூசர் இதில் வந்து இவங்களுக்கு ஆதாயம் வந்து ஒன்றும் கிடையாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதனுடைய உண்மை எவ்வளோன்னு நம்மளுக்கு தெரியல, எனக்கு தெரியலன்னு வைங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்கள். இவங்க வந்து எப்படியோ இந்த AMMAன்ற ஒரு கமிட்டியே வந்து இப்போ இல்லாமல் ஆயிடுச்சு. நேற்று வந்து 15 பேரோ 17 பேரோ ஒன்றா ரிசைன் பண்ணியிருக்காங்க. பிருத்திவிராஜ் அதில் ஒரு மெம்பர், அவரும் சேர்ந்து ரிசைன் பண்ணியிருக்காரு போல இருக்கு. அவர் தான் அடுத்த பிரசிடென்ட் ஆவார் அப்படின்ற மாதிரி பேசின்னு இருக்காங்க. ஆனால் அவருக்கு அந்த ஆசையெல்லாம் இருக்கும்னு எனக்கு தோணலை. ஆனாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா அவர் ரொம்ப நாளாக சினிமாவில் இருக்கவர் தான். அவர் பெரிய ஒரு கேரளாவில் பெரிய ஒரு ஆக்டர். இந்த AMMA அப்படின்ற இந்த ஒரு ஆர்கனைசேஷன் தேவையா தேவையில்லையா? இப்போ தமிழ்நாட்டில் வந்து நடிகர் சங்கம் இருக்கா, தேவையா தேவையில்லையா அப்படின்றது தான் வந்து இப்போ ரொம்ப ஒரு இதுவாக ஓடி இருக்கு டாபிக். ஏன்னா அதனால் அது இருக்கிறதுனால தானே இந்த மாதிரி வேலைகளையும் இவனுங்க பண்ணுறானுங்க. அது இல்லைன்னா வந்து இவனுங்கெல்லாம் ஒழுங்காக இருப்பானுங்களா அப்படின்ற மாதிரி. ஆனால் உள்ளுக்குள்ளே என்ன நடந்தது, இப்போவும் என்ன நடந்துன்னு இருக்கு, எந்தெந்த ஸ்டேட்டில் என்னென்ன பண்ணியிருக்காங்க, பெண்களுக்கு எதிராக வந்து என்னென்ன விஷயங்கள் இவனுங்க வந்து செய்கிறானுங்கன்றது சினிமா இண்டஸ்ட்ரியில் கொஞ்சமாவது நீங்கள் சினிமா இண்டஸ்ட்ரி கொஞ்சம் டச் இருந்ததுனாலே தெரியும். இல்லைனாலும் நிறைய விஷயங்கள் நியூஸ்லலாம் பார்த்துருப்பீங்க. பெண்களை வந்து ஒரு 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 பொருளாக தான் பார்க்குறாங்க சினிமாவில் வந்து. அதாவது அவங்க மைண்ட் செட்டே வந்து அந்த மாதிரி தான். இப்போ நான் இது சொன்னேன்னா யார் சொன்னாங்க எப்படி சொன்னாங்கன்னா கேள்வி வரும். ஆனால் நிறைய விஷயங்கள் நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி எல்லா இடத்துலையுமே ஆண் பெண் இருக்கிற இடத்துல இது வந்து தடுக்க முடியாத ஒரு விஷயம். கொஞ்சம் பனிஷ்மெண்ட்லாம் இன்னும் ஸ்ட்ரிக்டாக ஆச்சுன்னா, இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆச்சுன்னா கொஞ்சம் பயப்படுவாங்க, அதை செய்ய மாட்டாங்க.
எல்லா பொம்பளைங்களுமே வந்து எல்லா நடிகைகளுமே வந்து மோசமானவங்களா அப்படின்னு கேட்டால் அது வந்து தப்பான ஒரு கேள்வி. எல்லா நடிகைகளும் எல்லா நடிகர்களும் நல்லவங்களும் கிடையாது, எல்லா நடிகை மோசமானவங்களும் கிடையாது, எல்லா நடிகை நல்லவங்களும் கிடையாது, எல்லா நடிகர்கள் மோசமானவனும் கிடையாது. இதுதான் வந்து உண்மை. எப்படியோ கேரளாவில் வந்து ஒரு பெரிய ஒரு, அதாவது ஃபிலிம் இண்டஸ்ட்ரியே ரொம்ப அசிங்கம். அந்த காலத்தில் அப்படி தானே இருந்தது, தமிழ்நாட்டிலையும் சரி கேரளாவிலையும் சரி. நம்ம இப்போ தான் வந்து 2K கிட்ஸுன்ற இந்த 90ஸ்க்கு அப்புறம் இருக்கிற 2000க்கு அப்புறம் பிறந்த பசங்கள்லாம் வந்து அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுன்ற மாதிரி கூட சொல்லலாம். அவங்க வந்து அப்படியே வந்து சினிமா சினிமா சினிமான்னு சாவுறாங்க. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் வந்து சைடில் டான்சர்ஸ் ஆடுவாங்க பாருங்க, கோடம்பாக்கம் சொல்லுவாங்க, கோடம்பாக்கம் தான்ப்பா அப்படின்னு. கோடம்பாக்கத்துலேருந்து கூட்டின்னு வருவாங்க ஒரு 20 டான்சர்ஸ். டான்சர்ஸ் ஃபேஸ் பார்த்தீங்கன்னா, நான் அவங்கள தப்பு சொல்ல, அவங்க வந்து அவ்வளோ அழகாலாம் இருக்க மாட்டாங்க, ஒரு அளவு சுமாராக தான் இருப்பாங்கன்னு வைங்க. அழகுன்றது ஒரு சினிமாவில் ஒரு மேட்ரு தானே. நான் வந்து பாடி ஷேமிங் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க, நான் அப்படி சொல்ல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோயின் எப்படி இருக்காளோ அந்த ஹீரோயினோட அழகான பெண்கள் வந்து அந்த சைடில் அந்த டான்ஸுக்கு வராங்க. அது ஏன் வராங்கன்னா, இன்னைக்கு சினிமாவுடைய அந்த புகழ், பேரு, அந்த மணி அப்படின்றது வந்து அந்த பைத்தியம் வந்து அவ்வளோ தூரத்துக்கு ஜாஸ்தி ஆயிப்போச்சு. அந்த காலத்தில் வந்து கூத்தாடின்னுவாங்க, சினிமாக்காரனை வந்து கூத்தாடி, அப்புறம் வந்து அது கலைஞன் அப்படின்னாச்சு. அப்புறம் வந்து அதை அப்படியே டெவலப் ஆகி டெவலப் ஆகி இப்போ அவங்க வந்து அப்படியே கடவுள் ரேஞ்சுக்கு. இந்த ஃபேன்ஸ் இருக்கானுங்க பார்த்தீங்களா, அவனுங்களை சொல்லணும். அவனுங்க வந்து ஐயோ அண்ணா அண்ணா அண்ணான்னு ஓடுறானுங்க பாருங்க. உள்ளுக்குள்ளே என்ன நடக்குதுன்றது இப்போ இங்கே கூட இப்போ சுச்சி லீக்ஸ் வந்தது, எவ்வளவோ பேருங்கெல்லாம் நம்ம வெளியே விட்டாங்க. அப்படியே அதெல்லாம் அப்படியே அமைங்கிருச்சு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சிவகார்த்திகேயன் பற்றி இப்போ ரீசெண்டாக ஒரு பெரிய ஆளே சொன்னார், தனுஷ் பற்றி சொன்னாங்க. இதெல்லாம் வந்து அப்படியே வந்து மேக்கப் ஆகிடும். அதுதான் வந்து இங்கத்தி சினிமா இண்டஸ்ட்ரி. பாம்பேலையும் அதே மாதிரி தான் மேக்கப் ஆகிடும். யாரும் வந்து தேவையில்லாததெல்லாம் பேச மாட்டாங்க. கேரளாவில் வந்து அந்த ஒரு லேடிக்கு, ஒரு ஆக்ட்ரஸுக்கு அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்ததுனால ஒரு ஸ்டெப் எடுத்தாங்க. இந்த மாதிரி ஒரு கமிட்டி போட்டாங்க, ஒரு ரிட்டையர்ட் ஜட்ஜு, ஒரு வேற ஒரு லேடி, அப்புறம் ஒரு 2-3 பேர் எல்லாம் சேர்ந்து ஒரு கமிஷன் அவங்க ரிப்போர்ட் ஒன்று கொடுத்து இப்போ வந்து இவ்வளோ தூரத்துக்கு மேட்ரு நடந்துக்குது. இதுக்கு அப்புறம் வந்து சினிமாவில் வந்து இந்த மாதிரி ப்ராப்ளமே இருக்காதா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அப்படி ஒரு கேள்வி வந்து எனக்கு தோணலை. இருக்காதான்னா என்னுடைய ஒரு ஒப்பீனியன் வந்து இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. என்ன இருந்தாலும் பார்க்கலாம், அடுத்த நாட்களில் என்ன நியூஸ் வருதுன்றதை பார்த்துட்டு நம்ம அதை பற்றி பேசலாம். Thank you.